இன்றைக்கு வந்து மார்க்கெட் போய் இது அண்டை கத்தரி கத்தரியில் மூன்று வெரைட்டியில் வேண்டியிருக்கு. இதை எந்த விதம்னா வாழைக்குள்ள வந்து ரெண்டு மாதம் மூன்று மாதத்தில் போகும்.
Yeah.
Hello friends, நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களுடைய காடெல்லாம் நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால் எங்களுடைய வீட்டு தோட்டத்தில் நாங்கள் வந்து என்னென்ன பயிற்சியை வந்து இப்போ நாங்கள் புதுசாக நட்டுருக்கிறோம்ன்றதை நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்க, நாங்கள் வந்து எங்களுடைய வீட்டு தோட்டத்தில் நிற்கிறோம். இதுதான் எங்களுடைய செரி மரம். செரி மரத்தில் வந்து பாருங்க பூ வந்து பூத்துருக்கு. பாருங்க, குணட்டி குணட்டியாக நல்ல இது ரோஸ் கலரில் பாருங்க பூத்துருக்குது. இதுதான் எங்களுடைய செரி மரம். மற்றது வந்து நாங்கள் இன்றைக்கு என்ன என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நிறைய இது வேண்டி கொண்டு வந்திருக்கிறோம். அதாவது மரக்கன்றுகள். அதை நாங்கள் வந்து நடப்போகிறோம். அதைத்தான் பார்க்க போகிறோம். அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். அதோட உங்களுக்கும் இந்த செடி மரத்தொரு காட்டும் எடுத்த நான் இந்த வீடியோ எடுக்கிறேன். ஓகே, இப்போ வந்து நாங்கள் வந்து தக்காளி நடப்போகிறோம்.
எடுக்கிற கஷ்டமா இருக்கு.
இன்றைக்கு வந்து மார்க்கெட் போய் இது அண்டை கத்தரி கத்தரியில் மூன்று வெரைட்டியில் வேண்டியிருக்கு. அதே மாதிரி இஞ்சில சோளம், இது வந்து தக்காளி, இது வந்து கோவா, இது வாட்டர் மிலன், இது தக்காளியில் அந்த கொடி மாதிரி வளரும், இது கறி மிளகாய். ஓகே, அப்போ நாங்கள் இப்போ நட போகிறோம் தக்காளி கன்று தான். இதில் வந்து நாங்கள் வந்து தக்காளி நட போகிறோம். ஆனால் இது வந்து இப்போ நட்டோம் ஒரு பதினஞ்சு நாளையில் பூத்துருமன்னு நினைக்கிறேன். பதினஞ்சு இருபது நாளையில் பூ.
ஐயா, கன நாள் செல்லாதான். நான் விதை வாங்கி போட்டேன்னா முளை கூட வரையில ஒழுங்கு.
அதை முளைச்சாலும் அந்த க்ரீன் ஹவுஸுக்கு வச்சு வர மாதிரி வராதுன்னு.
இது ஒரு அதை விட நாங்கள் அவங்கள்ட்ட வாங்குறோம் லாபம் போல.
ம் நாங்கள் முளை வேண்டி அதை மினைக்கிற டைமுக்கு அவங்கள்ட்டையே நாங்கள் வந்து கண்டு வேண்டினா நல்ல ஹெல்த்தியான கண்டு கிளம்புது.
ஏன் நான் விதை வாங்கி முளைக்கேறி வேண்டியில்லை, அவரே எல்லாம் முளைச்சிட்டு
எல்லாம் முளைச்சது. இந்த இதில் வந்து நாங்கள் இது வேண்டி போட்டு தான் முளைச்சோம். இந்த இந்த அவரை தான் அவரை நல்லா வந்துருக்கு. தக்காளி தான் கொஞ்சம் காலை வாரிட்டுன்னு.
அது ஏதோ பூச்சி மாதிரி முளைச்சது, பூச்சி ஒன்று சாப்பிட்ட மாதிரி இருந்தது.
ம்
என்னது நாங்க சொல்லுவோம் ஸ்ரீலங்கால அந்த பழம் சாப்பிடுவோம், கக்கரியா என்ன பழம்?
இது வந்து அந்த வெள்ளரி பழமும் வெள்ளரி பழம். இது நாங்கள் கொட்டை போட்டு முளைச்சிட்டு இதில் வந்து வாட்டர் மிலன் நடுவோம்.
இதுல ஏதோ வெறுகு
ஓகே, அப்போ அது இருக்கட்டும், அப்படி அங்கே தள்ளி நட்டு கொடி தானே.
ஆஹா, ஒன்றுக்கு ஒன்று நடக்கூடாது.
ஓகே, அப்போ இங்கே நடுவோம்.
நந்தி அண்டைக்கு வாங்கிட்டு உடனே நட்டுருக்கணும்.
இதில் வந்து வாட்டர் மிலன் நட்டுருக்கோம். இது வந்து அந்த ஒரு நாள் விட்டபடியாக அந்த வாடிட்டுது. ஓகே, தண்ணி ஊற்ற வரும். ஓகே, இப்போ நாங்கள் வந்து சோளம் நட போகிறோம்.
ரெண்டு ரெண்டு அடியாக நட்டு விட்டு அப்படியே இதோட சேர்த்து இருக்கும். இதில் இப்போ சோளம் நட்டாச்சு. ஓகே, சோளம் இவ்வளோ நட்டிருக்கிறோம். எத்தனை அடி வந்துரு?
ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு.
ஏழு எட்டு அடி. மற்ற டபுள் கண்டுகள்லாம் நட்டிருக்குது. இனி வந்து என்ன நட போகிறோம்?
கத்தரி.
இதில் கத்தரி வந்து நான் மூன்று வெரைட்டியில் வேணுண்ணே.
இது வந்து நீட்டுக்காய்.
இது நீட்டுக்காய். இப்போ நாங்கள் வந்து கத்தரி கண்டு நட போகிறோம். இது வந்து அந்த குண்டுக்காய் என்ன?
ஒன்று ரெண்டு தான் நடுறேன். இது இல்லை ரெண்டு நடுவோம்.
ஏன் ஒன்று ஒன்று தான். ரெண்டாக நட்டாலும் ஓகே, பிரச்சனை இல்லை. அப்படியே அப்படியே நட்டு விடுங்க.
ரெண்டு தான் நல்லா.
இருந்தது ரெண்டு கண்டு எடுத்தால் நான் இனித்தான் கண்டுகள் வரும் போல இருக்கு. அப்போ நான் எடுக்கல.
மற்ற தான்
ரெண்டா ஒரே சாரன்னா எல்லாம் இல்லை காய்க்கும். இது வந்து நீல நீலக்காயில் நீட்டு ஒரு முழம் வரும். இது ரெண்டு கண்டு அப்படி ரெண்டு கண்டு நிற்கிறது.
ரெண்டு நட்டா தான் நல்லா.
ஆனால் கண்டுகள் பார்த்தீங்க எப்படி ஹெல்த்தியான கண்டுகள்.
ம்
கண்டு வந்து சூப்பர் கண்டு. நாங்கள் முளை போட்டு வாழ்ந்தால் லேட் ஆகும்.
முளைக்கிறது முளைச்சாலும் காய்க்காது, நம்ம குளிர் வந்துடும்.
ம் அவங்கள்ட்ட வேண்டி நட்டால் நல்லா காய்க்கும்.
மற்ற
இதுதான், இதுவும் பெரிய நீலக்காய். இது வந்து வெள்ளைக்கண்டு.
வெள்ளை வந்து இங்கே வந்து நல்லா காய்க்கும்.
ம்
எனக்கு வெள்ளைக்காய் பிடிக்கும்.
ஓகே, வெள்ளைக்காய் வேணுமெண்டா வேண்டில. இப்போ நான்
சாம்பிளுக்கு இது நடுவோம் ஃபர்ஸ்ட்டு.
முதல் கட்டமாக இப்போ மூன்றாம் கட்டமாக நடுறோம்.
ம் முதல் விதைகள் தானே போட்டுனாங்க.
ம்
இது ஆகலம் கொஞ்சம் குருணியாக தான் இருக்கு. டேக் கேர் பண்ண கொஞ்சம் கவனம்.
அது வந்து வந்துடும். அது நல்ல கண்டு தான் அது.
ஓகே, நெக்ஸ்ட் எது நடுவோம்?
ஓகே, இப்போ தக்காளி எல்லாம் நட்டாச்சு. ஓகே, அப்போ எல்லாம் பயிரெல்லாம் நட்டு முடிஞ்சு. ஓகே, அப்போ நாங்கள் வந்து இனி என்னன்னு சொன்னால் எங்களுடைய முன்னுக்கு வந்து நாங்கள் அந்த வாழை வந்து குளிருக்கு வந்து வைக்கலால் கட்டியிருந்தாங்களே, அப்போ வைக்கல் எல்லாம் கலட்டிட்டோம். அப்போ அதே மறுக்கா நாங்கள் வந்து பார்த்துட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்வோம். இப்போ வந்து எல்லாம் நேற்று பார்த்துருப்பீங்க, குளிருக்கெல்லாம் கட்டினது எல்லாம் அவுத்து கொண்டிருக்கிறோம்.
ஆனால் எல்லாட்டு வாழையும் அடியில் போயிட்டு தானே.
இங்கே
எங்கட வாழை பாருங்க, கொஞ்சம் மேலே வரையும் பச்சை இருக்கு.
இது வந்து நாங்கள் கீழே வந்து வைக்கலை கட்டிட்டு மேலே வந்து பொலித்தீன் அப்படி மூடி கட்டி விட்டுட்டாங்க.
இப்போ பொலித்தீனை மட்டும் எடுப்போம், பிறகு வைக்கல் எடுப்போம்.
இங்கே இவத்தடியில இருந்து ஆள்கிட்ட இது இருக்குது. நாங்கள் வந்து இப்போ பொலித்தீன் எடுத்துட்டு வாரக்கிழமை வந்து கீழுக்கு வைக்கலும் கலட்ட போகிறோம். ஆனால் எல்லாம் ஓகே. அப்போ நாங்கள் இப்போ வாழை இதென்ன மேலே பொலித்தீன் அவுட்டதான் போன இடம்னா இனி வந்து வைக்கலை எல்லாம் கலட்ட போகிறோம். ஏண்டா இப்போ வெயில் வந்துட்டு தானே, வரால வைக்கல் எல்லாம் கலட்டி விட்டா இனி வந்து இதில் இந்த அளவோட வட்டி விட்டா இனி வந்து இதில் இருந்து குறுத்து வரும். ம் ஏ இதை எந்த விதம்னா வாழைக்குள்ள வந்து ரெண்டு மாதம் மூன்று மாதத்தில் போகும்.
Yeah.
பாத்தியா?
என்னென்னா வழியில் நல்லா காற்று
ஆமா தம்பி போ.
பச்சையா இல்ல,
காற்றுக்கு பறந்துருக்கும். அப்புறம் அந்த கொண்டா போய் எடுக்கணும். இல்லாட்டி அவன்
ஓ பாத்தியா பச்சையா கிடக்கப்படி.
சிவப்பு.
ஓ அது அப்படியே இருக்கும். அதான் பச்சை காயாம அப்படியே இருக்குது. இனி பக்கண்டு தழைச்சிரும்.
இதில் வந்து குட்டி அளவு இருக்குது.
ம் குட்டியும் அப்படியே வரும். இந்த ஒரு சட்டையா வரும். நிறைய.
மயக்கண்டு சுசாந்த் இதில் வந்து உங்களை விட்ட என்ன வாழை நிற்கிறார் ருசா.
இந்தா கொண்டே கொடுங்க மாமா. அப்படி
No. எல்லாம் போயிட்டு.
நீங்கள் வந்து குளிர் வந்த பிறகுதான் கட்டின நீங்கள்
அது நாங்கள் வைக்கல் போட்டிருக்கலாம். என்ன வைக்கல் போட்டிருந்தால்
Yeah.
வைக்காத இல்லை. நீங்கள் வந்து குளிர் அந்த கடுங்குளிர் அடித்த பிறகுதான் கட்டின.
ஏ ஓ ஓ
ஓகே, நிப்பாட்டு போட்டு.
My God. ம் போ
Okay.
போவேன்.
இது வந்து வைக்கல வந்து வேக்குண்டில் கட்டி வச்சு
I got your mom so we can go.
ஓ அடுத்த வருஷத்துக்கு போடலாம்.
அடுத்த வருஷம் இல்லை. இப்போ நாங்கள் இந்த இதுகள் நடுறோம் இல்லை பயிர், அதுகளுக்கு மேலே போட்டுவிட்டா தண்ணி
ஓ அதுகளுக்கு போடலாம். யா தண்ணி ஈரத்தன்மை குடிக்குமே.
குடிச்சு வச்சிருக்கோம்.
ம் இது உப்பையே முழுக்க எல்லாம் கொண்டு போய்.
வாரக்கிழமை அப்படி இதோட வந்து வெட்டி விட்டா இதுல இருந்து எனக்கு குறுத்து வரும். அதே மாதிரி இதையும் அப்படித்தான். இது வந்து இதில் வெட்டி விட்டா சரி. ஓகே, இப்போ குளிருக்கு வந்து வைக்கலால கட்ட நல்லா இருக்கும். இனி அடுத்த முறைக்கு நீங்களும் கட்டலாம். Okay, bye. இப்போ ஃபுல்லாக வைக்கல அடைஞ்சிட்டோம். இனி வந்து சரி கரையில் நடக்கிற அந்த கரைகளையும் வெட்டி
ம்
வைக்கலெல்லாம் கழட்டி எடுத்துட்டோம். இனி வந்து நாங்கள் என்னென்னு சொன்னால் இப்போ நல்ல விதை, அதால் வந்து வாழை இதை வெட்டி விடுவோம். வெட்டி விட்டால் இனி வந்து குருத்து வந்து இப்படியே மேலே வரும்.
வைக்க கொஞ்சம் லைட் அஞ்சு பாருங்க, அழுகின மாதிரி இருக்கு.
கொஞ்சம் வெட்டணும் போல கிடக்குன்னு. ம்
நல்லா வெட்டுங்க, பச்சை வெறும் வெட்டி இருக்கணும்.
இப்படியே விடுவோம். அதே மாதிரி இதையும் வந்து வெட்ட போகிறோம்.
எவ்வளோத்துக்கு இருக்குன்னு பார்ப்போம். வெட்டணும் அது.
வெட்டி விட்டால் தான் இனி வந்து
இனி வந்து குருத்து வெறும் அதுக்காகத்தான்.
ம் ஓகே, இப்போ நாங்கள் வெட்டி விட்டுருக்கோம். இனி தாண்டிட்டு வேணுமெண்டா அப்புறம் நாங்கள் வெட்டி விடலாமே. ஓகே, அப்போ நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, தோட்டமெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே, அப்போ இதோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். காணொலி பற்றிய கருத்துக்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய்.